பெரும் மதிப்பிற்குரிய விவசாய பெருமக்களே, தென்னைக்கு ஹூமிக் ஆசிட், பல்விக் ஆசிட் உள்ள பொட்டாசியம் ஹூமேட் பற்றி பார்ப்போம். தென்னையின் அதிக விளைச்சலுக்காக தற்சமயம் பல உர மேலாண்மை முறைகளை உழவர்கள் கடைபிடித்து வருகின்றனர். பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் தென்னையின் வேரில் நுண்ணூட்டம் கட்டுதல், மீன் அமிலம், பஞ்சகாவியம், எருக்கலை சூப்பு, தென்னை பூஸ்டர் திரவம், கடல்பாசி திரவம் போன்ற எல்லா உபாயங்களையும் கடைபிடிக்கின்றனர். படத்தில் நீங்கள் காண்பது 200 லிட்டர் நீரில் 1 கிலோ பொட்டாசியம் ஹூமேட் 98% கலந்து அத்துடன் மீனமிலம் 1 லிட்டர் சேர்த்து நன்கு குச்சியால் கலக்கி தென்னை மரங்களுக்கு 5 லிட்டர் கலவையை தூரில் ஊற்றுகின்றனர். பாக்கிற்கு 3 லிட்டர் கலவையை ஊற்றுகின்றனர்.